முன்னையெல்லாம் ஒரு அரசியல் தலைவரை அல்லது தனக்கு பிடிக்காத அரசியல்வாதியை இழிவுபடுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அரசியல்வாதியோட ஊழல்கள், குற்றங்கள், அந்த குற்றச்சாட்டுக்களுக்கு பின்னால் இருக்கும் மர்மங்கள், இதை எல்லாத்தையும் கிளறுவாங்க. ஸோ அப்படி எவிடன்ஸை அடுக்கி மக்கள் மத்தியில் அந்த அரசியல்வாதியின் உண்மை முகத்தை வந்து வெளிச்சம் போட்டு காட்டுவாங்க. இந்த அரசியல்வாதி இப்படியெல்லாம் சொத்து கூச்சிட்டு நல்லவமா நடிக்கிறாங்க, அவருக்கு அங்கே சொத்து இருக்குது, இங்கே வந்து மக்களோட சொத்தை ஆட்டையை போட்டார், இப்படியெல்லாம் தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளும் தனக்கு பிடிக்காத கட்சிகள் மேலே இந்த குற்றச்சாட்டுகளை வைக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஏற்றுக்கிறதா இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீப காலமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு அரசியல்வாதியை இழிவுபடுத்தணும் அப்படின்னா சம்பந்தமே இல்லாமல் ஒரு நடிகையை உள்ளே இழுத்து விட்றாங்க. குறிப்பாக அந்த நடிகையோட தோல், நிறம், குணம், அவங்களோட தொழில், அவங்களோட அந்தரங்கம், இதையெல்லாம் உள்ள இழுத்து அவங்கள எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தணுமோ அவமானப்படுத்தணுமோ அதையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து தான் சம்பந்தப்பட்ட கட்சி தலைவரை தான் அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த விஷயத்தை பண்ணுறாங்க. ஆனால் அந்த அரசியல்வாதியை விட ரொம்ப ரொம்ப அவமானத்துக்கு உள்ளாகுது இந்த நடிகைகள் தான். ஏன்னா நடிகைகள் தான் கிள்ளுக்கீரை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினப்பு இந்த அரசியல்வாதிகளுக்கு. இது இன்னைக்கு நேரத்தில் சமீப காலமாக ரொம்ப அதிகமாகவே ஆயிட்டிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு சமாஜ்வாடி கட்சியை சேர்ந்த எம்பி அசம்கான் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சொன்னார். நடிகை ஜெயபிரதாவை பற்றி, அதாவது அவங்களோட உள்ளாடைகள் பற்றி ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணி அதை வந்து பெரிய ஜோக்காக அவரே காட்டிக்கிட்டாரு. அதுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவித்தாங்க. இத்தனைக்கும் ஜெயபிரதா அவர்கள் முன்னாள் நடிகை. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அன்னைய தேதிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர். ஸோ அப்படியெல்லாம் இருந்த ஜெயபிரதாவையே அந்த அசாம் கான் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ரொம்ப இழிவாக வந்து பேசினார். அதை தொடர்ந்து அதே சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த ஃபிரோஸ் கானும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருஷமே இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நடிகை ஜெயபிரதா வீதியில் டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே பேசாரு. இதற்கும் கண்டனம் வலுத்தது. அதாவது ஒரு பெரிய சீனியர் நடிகை, அவங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க, வேட்பாளராக இருந்திருக்காங்க, அவங்களையே இந்த அளவுக்கு கேவலமாக பேசியிருக்காங்க அப்படின்னா எவ்வளவு இழிவான அரசியல்வாதிகளாக இவங்கெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறத நாம் வந்து நிச்சயமாக நினச்சிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச உதாரணம் லேட்டஸ்ட்டாக இந்த அதிமுகவை சேர்ந்த கட்சி நிர்வாகி ஏவி ராஜு த்ரிஷா வந்து ரொம்ப ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்த அளவுக்கு ஒரு கேவலமான விஷயத்தை வந்து இழுத்து விட்டார். இந்த கூவத்தூர் விவகாரத்தில் வந்து த்ரிஷா அவர்கள் அங்கே வந்தாங்க.
இருபத்தி அஞ்சு லட்சம் வந்து அவங்களுக்கு பேரம் பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப கேவலமான விஷயம். நல்ல வேலையாக திரையுலகினர் வந்து கொஞ்சம் வந்து விழிப்புணர்வு அடைந்து அந்த கட்சி நிர்வாகியான ஏவி ராஜுவை வெளுத்து கட்டினாங்க. த்ரிஷாவும் கூனி குறுகி பம்மாம உடனே அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணாங்க. அந்த ஏவி ராஜு மேலே வந்து நான் வந்து கேஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காட்டமாக அந்த ராஜுவை திட்டியிருந்தாங்க. ஸோ இதற்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா த்ரிஷாவின் பக்கம் ஆதரவாக நின்றார்கள். உடனே அந்த ராஜு என்ன பண்ணார், பேக் அடித்து வந்து நான் வந்து த்ரிஷான்னு சொல்ல, த்ரிஷாவோல ஒரு இளம் நடிகை அப்படின்னு தான் சொன்னேன் அப்படின்னு கேட்டுக்காரு. ஏ த்ரிஷாவா இருந்தான த்ரிஷா மாதிரியான இளம் நடிகையாக இருந்த அவங்களும் ஒரு பெண் தானே, கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் மனசாட்சி இருக்கா இல்லையா? த்ரிஷாவும் ஒரு பெண் தான், த்ரிஷா போல இருக்கிற இளம் பெண்ணும் ஒரு பெண் தான், உங்கள் வீட்டில் உள்ளவர்களும் ஒரு பெண் தான் அப்படிங்கிறத வந்து ஏன் மறந்துடுறீங்க அப்படின்னு நம்ம மக்கள் அந்த ராஜை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. இப்போ லேட்டஸ்டாக த்ரிஷாவை தொடர்ந்து nivetha pethuraj எனும் நடிகையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. அதாவது பிரபல பத்திரிகையாளரான விமர்சகரான நம்ம savukku shankar அவர்கள் பார்த்தீங்கன்னா உதயநிதியை பற்றி ஒரு விஷயத்தை வந்து சில நாட்களுக்கு முன்னாடி பகிங்கரமாக சொல்லியிருந்தார். என்னன்னா, உதயநிதியோட தீவிரமான ரசிகை ஒருத்தர் இருக்காங்க, அவங்க அவர் மேலே ரொம்ப பொசசிவாக இருக்காங்க. அந்த ரசிகைக்கு உதயநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹைதராபாத்தில் பல கோடி மதிப்புள்ள ஜூப்ளி ஹில்ஸுங்கிற இடத்துல வந்து ஒரு பங்களா வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. இதை எல்லாத்தையும் மீறி துபாயில் ஐம்பது கோடி செலவில் ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்லாம் வந்து சொன்னார். இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, உதயநிதி என்னும் அரசியல்வாதியை அசிங்கப்படுத்தணும், அவருக்கு வந்து இந்த அமௌண்ட்டெல்லாம் எங்கிருந்து வருது, யாருடைய பணம் அப்படிங்கிற விஷயத்த மக்கள் முன்னாடி சொல்லணும் அப்படிங்கிறதா இருந்தாலும் கூட ஆக்சுவலி அந்த நடிகையின் பெயரை அவர் குறிப்பிட்டிருக்க கூடாது. ரெண்டாவது, அது உண்மையா இல்லை பொய்யா அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் வந்து ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சுக்கணும். அதெல்லாம் கூட அடுத்த விஷயம். அது உண்மையோ பொய்யோ முதல்ல அந்த நடிகை பேரை வந்து அவர் மென்ஷன் பண்ணிருக்கவே கூடாது. அதையும் மீறி nivetha pethuraj nivetha pethuraj தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தார். இதற்கு அவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. சொல்லி வச்ச மாதிரியே nivetha pethuraj அவர்கள் ஒரு பெரிய அறிக்கையின் மூலம் அந்த சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய சவுக்கடியை கொடுத்துள்ளார். ஆனால் அந்த சவுக்கடின்னு சொல்றதை விட nivetha pethuraj அவர்கள் எந்த அளவுக்கு இந்த விஷயத்தால பாதிக்கப்பட்டுள்ளார் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து கண்கூடா பார்க்கலாம். ஏன்னா அவங்க வந்து அந்த அறிக்கையிலேயே பார்த்தீங்கன்னா, நானும் என் குடும்பமும் ரொம்ப நாளாக மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்கிறோம். இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து என்னுடைய பெயரை வந்து இழுத்துவிட்டு எங்களை வந்து ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. அதாவது பணம் செலவிடப்படுது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் முற்றிலும் தவறு. இந்த மாதிரியான விஷயத்தை வந்து யாரெல்லாம் பரப்புறாங்களோ அவர்களெல்லாம் மனிதாபிமானம் அப்படிங்கிறதே துளியும் கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் ஐம்பது கோடியில் வீடு வாங்கி கொடுத்ததா சொன்னாங்க பார்த்தீங்களா. ஆனால் அவங்க நாங்கள் இருபது வருஷத்துக்கு மேலே துபாயில் வாடகை வீட்டில் தான் தங்கியிருக்கிறோம். சினிமாலையும் நானாக போய் எந்த தயாரிப்பாளரிடமோ இயக்குநரிடமோ ஹீரோயிடமோ வாய்ப்புக்காக போய் நின்னதே கிடையாது. இது வரைக்கும் இருபது படங்கள் நடிச்சிருக்கேன். அது எல்லாமே என்னை தேடி வந்த வாய்ப்புகள் தான் தவிர நானாக ஒருபோதும் பணத்துக்காகவோ வேலைக்காகவோ பேராசிரியருடன் இருந்ததே கிடையாது. ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்துலேருந்து துபாயில் வாடகை வீட்டில் தான் வசிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துலேருந்து தான் நாங்கள் கார் ரேஸில் என்னுடைய விருப்பத்தின் பேரில் நான் ஈடுபட்டு வருகிறேன். அதிலும் சென்னையில் நடக்கும் போட்டிகள் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இது தவிர என்னை பற்றி இதுவரையில் பேசப்படும் அவதூறுகள் எதுவுமே உண்மை இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ரொம்ப எளிமையான அமைதியான கண்ணியமான வாழ்க்கையை வாழ விரும்புகிறோம். ஆனால் இப்படி வந்து ஆதாரமே இல்லாமல் பொது வழியில் ஒரு குற்றம் சாட்டுறது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். உங்கள் குடும்பத்தில் இருக்க இதே மாதிரியான விஷயத்தை வந்து பொது வழியில் பேசுவீங்களா? அதுவும் இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி உங்கள் பெண்கள் என்ன மாதிரியான மனநிலைக்கு தள்ளப்படுவாங்க அப்படிங்கிறத கொஞ்சமாச்சு நீங்கள் யோசிச்சிங்களா? அதாவது நான் இதை வந்து சட்ட ரீதியாக கூட ஃபேஸ் பண்ணுவேன். ஆனால் பத்திரிகை துறையில் மனிதம் இன்னும் மீதம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்புகிறேன். அதால் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் இதோட விட்டுறேன். ஆனால் மேலும் மேலும் என்னோட குடும்பத்தையும் என்னையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீங்க அப்படின்னு சொல்லி nivetha pethuraj வந்து ஒரு நீண்ட அறிக்கையில் வந்து தன்னுடைய மன வலியையும் வேதனையும் பகிர்ந்துள்ளார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குற்றச்சாட்டு nivetha பெத்துராஜோட பேரை வந்து பொதுவெளியில் வச்சது எல்லாமே என்ன அர்த்தம்னா, ஒரு நடிகை தானே, ஒரு பெண் தானே, இவங்களால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம்தான். மீறி போனால் அறிக்கை விடுவாங்க. இதற்கும் நாம் வந்து அப்படியெல்லாம் வந்து அசராமல் மீண்டும் மீண்டும் பொய் குற்றச்சாட்டுகளையோ பொய் ஆதாரத்தையோ வச்சாலும், ஏன் உண்மையான ஆதாரமாக இருந்தால் கூட பேரை மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற தேவை வந்து இல்லை அப்படிங்கிறதா உண்மை. நாங்கள் அதையெல்லாம் கண்டுக்க மாட்டோம். நாங்கள் ஒருத்தரை பழி வாங்கணும், ஒருத்தனை இகழணும் அப்படின்னா அவங்களோட பர்சனல் வாழ்க்கையை குறிப்பாக சம்பந்தப்படாத ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் வந்து தீவிரமாக அதை வந்து உண்மை அப்படின்னு நம்ப வைப்போம். அதற்காக யாரை வேணாலும் குறிப்பாக எந்த நடிகையாக இருந்தாலும் நாங்கள் வந்து பலிகடா ஆக்குவோம், பலியாக்குவோம் அப்படிங்கிற ஒரு தீவிரமான விஷத்தனமான நிலைப்பாடு தான் அவங்களோடது அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதி பின்னாடி இருக்காரு, சவுக்கு சங்கருக்கு பின்னாடி அரசியல் பிரபலங்களாக இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா உதயநிதிக்கு எதிரி யாரு அப்படிங்கிறது இன்னொரு அரசியல்வாதியாக தான் இருப்பாங்க. அந்த அரசியல்வாதியோட அந்த தூண்டுதலின் பேர் தான் சவுக்கு சங்கர் இதையெல்லாம் பேசுறாரு அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து அரசியலில் அரசியல்வாதிகளை அவங்கள அவங்களே அசிங்கப்படுத்துறதுக்கு பதிலாக சம்பந்தப்படாத நடிகைகளை தேவையில்லாமல் அவங்கள உள்ளே இழுத்து விட்றாங்க. அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது, சினிமாவுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நடிகைகளை வந்து ரொம்ப மட்டமாக பேசுகிற ஆட்களுக்கு தான் செய்கிறாங்க.
இதே சினிமாவில் த்ரிஷாவை பற்றி மன்சூர் அலிகான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவதூறாக பேசினார். சில வருஷங்களுக்கு முன்னாடி நடிகர் ராதா ரவி நயன்தாராவை பற்றி ரொம்ப கேவலமான ஒரு விமர்சனம் பண்ணார். ஸோ இப்படி தொடர்ந்து அரசியல்வாதிகளோ இல்லை சினிமாக்காரங்களோ நடிகைகள்னா ஏன் வந்து இப்படி வந்து அவங்கள கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு தொடர்ந்து அவதூறுகளை வந்து பரப்புறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. எத்தனை முறை மக்கள் கண்டித்தாலும் அவர்கள் தண்டனையை அனுபவித்தாலும் கூட இதை பார்த்து திருந்தாம வேறொரு அரசியல்வாதி வேறொரு சூழலில் வேறொரு நடிகையை தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறது வந்து கண்டனத்துக்குரியது. ஸோ இதோட இந்த விஷயம் இந்த நிலைப்பாடு நிற்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரியான தேவையில்லாத ஒரு சம்பந்தமில்லாத ஒரு நடிகையை இழிவுபடுத்துறது, மன உளைச்சலுக்கு ஆட்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது, நடக்காது என்று நாம் நம்புவோம்.